மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு காவியத்திலே நான்காவது பகுதியாகிய மக்கட்பேறு நிகழ்ச்சியினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வேடப்பன் நகைமுத்துவினுடைய இல்லறத்தின் பயனாக நகைமுத்தாள் தாய்மை பேறு பெறப்போகிறாள் என்ற மகிழ்ச்சியிலே அவளை மிகச் சிறப்பாக கவனித்துக் கொள்கிறார்கள். கணவனாகிய வேடப்பன், அதுபோல நகைமுத்தாளினுடைய பெற்றோர்களாகிய மாவரசர் மலர்குழல், அவளுடைய மாமா மாமியாகிய மணவழகர் தங்கம், இவர்களெல்லாம் மிகச் சிறப்பாக அவளை பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பத்தாம் திங்களை அவள் சந்திக்கின்றாள். இந்த பத்தாம் திங்கள் என்பது மகப்பேறு பெறுகிற பருவம் என்பது எல்லோரும் அறிந்ததே. தாய் மலர்குழல் இப்பொழுது தன்னுடைய மகளாகிய நகைமுத்தாளோடையே தங்க ஆரம்பித்து விட்டாள். தந்தையாகிய மாவரசு தினந்தோறும் வில்லியனூரிலிருந்து புதுச்சேரிக்கு வந்து தன்னுடைய மகளை பார்த்துவிட்டு தன்னுடைய இதயத்தை, அன்பை, பாசத்தை, நேசத்தை, பரிவை, இரக்கத்தை, கருணையை, காருண்யத்தை எல்லாவற்றையுமே அவர் வில்லியனூர் சென்றாலும் கூட புதுச்சேரியிலேயே தன்னுடைய பாசத்தை இறக்கிவிட்டு தன்னுடைய மகள் நினைவாகவே தினந்தோறும் வில்லியனூர் சென்று கொண்டிருக்கிறார். மனமெல்லாம் புதுவையில் தான் சுற்றி கொண்டிருக்கிறது. வேடப்பன் நகைமுத்துவை பக்கத்தில் இருந்து பார்த்து கொள்வதோடு வேண்டியதை விரும்பியதையெல்லாம் வாங்கி தருகின்றான். ஏனென்றால் குழந்தை பிறந்ததற்கு பிறகு சில ஆசைப்படும் பொருள்களை கூட சாப்பிட முடியாதே என்ற நிலையிலே அவள் ஆசைப்படுகிற பொருட்களை எல்லாம் இப்பொழுது இனிப்புகளை எல்லாம் பலகாரங்களை எல்லாம் வாங்கி தருகின்றான். மருத்துவச்சி தினந்தோறும் வந்து பரிசோதித்து விட்டு செல்லுகின்றாள். அதை பாவேந்தர் சொல்லுகின்றார். கரந்தபால் நிறந்திகள் கவின் உடை பூண்ட மருத்துவச்சி நாடோறும் வருவாள். நகை முத்தாளின் உடல்நிலை நாடி தகும் முறை கூறி தாழ்வாரத்தில் இருந்தபடி இருப்பது கூடாது என்றும் உலாவுக என்றும் உரைத்துச் செல்கையில் வீட்டின் வெளிப்புறத்து நின்று வேடப்பன் நகைமுத்து உடம்பு நன்றுதானே, கரு உயிர்ப்பதில் ஒரு குறை இராதே, சொல்லுக அம்மா சொல்லுக அம்மா என்று கேட்பான், துன்பமே இராது என நாலைந்து முறை நவின்று சொல்வாள் என்று மருத்துவச்சி தினந்தோறும் வந்து போகிற நிலையை, பரிசோதிக்கிற நிலையை அந்த மருத்துவச்சியிடம் வேடப்பன் அக்கறை கொண்டு பாசத்தோடு விசாரிக்கின்ற நிலையை எல்லாம் எந்த குறையும் இல்லாமல் குழந்தை பிறந்து விடும் அல்லவா, தாயும் சேயும் நலமாக இருப்பார்கள் அல்லவா என்றெல்லாம் அவன் மனைவியின் மேல் உள்ள பாசத்தை மருத்துவச்சியிடம் அவ்வப்போது விசாரிக்கிற நிலையையும் பாவேந்தர் தன்னுடைய கவிதை காப்பியத்திலே இங்கே வடித்திருக்கின்றார். தோழிமார்கள் எல்லாம் நகைமுத்தாளோடு வந்து அவளுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதோடு கழங்கு விளையாடுகிறார்கள், பல்லாங்குழி விளையாடுகிறார்கள். கொல்லைப்புறத்திலே இருக்கிற பூத்திருக்கிற முல்லை மலரை பறித்து வந்து அவற்றையெல்லாம் நாரிலே தொடுத்து கட்டி மாலையாக்குகிறார்கள். அவர்களே ஒரு மருத்துவச்சியை போல தோழிமார்கள் எல்லாம் செயல்படுகிறார்கள். இந்த நேரத்திலே மலர்குழல் என்பவள் தன்னுடைய மகள் ஆண் குழந்தை ஈன்றெடுப்பாளா பெண் குழந்தை ஈன்றெடுப்பாளா என்றெல்லாம் பல பேரிடத்திலே ஆசை மிகுதியால் கேட்கின்றார். அப்பொழுது தக்காராகிய ஒரு பெரியவர் ஒருவர் சொல்லுகின்றார், பெண் குழந்தை பிறந்தால் எங்கே நீ வீசி எறிவாய், தூக்கியா எறிந்து விடுவாய் என்று கேட்கின்றார். ஐயையோ, பெண் குழந்தை பிறந்தால் நான் கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன் என்று மலர்குழல் சொல்லுகின்றாள். அப்பொழுது ஆண் குழந்தை ஒருவேளை பிறந்தால் நீ என்ன செய்வாய்? ஆண் குழந்தையையும் அப்படித்தான் நான் பாதுகாத்து வளர்த்தெடுப்பேன், எல்லோரும் பரிவோடும் பாசத்தோடும் வளர்ப்போம் என்று மலர்குழல் சொல்லுகின்றாள். அப்பொழுது அந்த பெரியவர் சொல்லுகின்றார், இரண்டு குழந்தை மேலும் உனக்கு பிரியம் இருக்கிற பொழுது எந்த குழந்தை பிறந்தால் என்ன? எந்த குழந்தை பிறந்தாலும் குழந்தை குழந்தைதான், உங்கள் பிள்ளை பிள்ளைதான், அவர்களை வார்த்தெடுத்து வளர்ப்பது உங்கள் கடமைதான் என்று அந்த பெரியவர் சொன்னபோது மலர்குழல் முகம் மலர்ந்து போகின்றாள். அதைத்தான் கவிஞர் புலமைப்பித்தன் சொல்லுவார், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று சொல்லுவாரே. அந்த அன்னைக்கு அவ்வளவு பொறுப்பு இருக்கிறது, தாய்க்கு அவ்வளவு பொறுப்பு இருக்கிறது. அந்த பிள்ளையை எதிர்நோக்கி அவர்கள் காத்திருக்கிறார்கள். அப்புறம் என்ன, எந்த குழந்தையாய் இருந்தால் உங்களுக்கு என்ன, எந்த குழந்தையையும் ஆராதித்து அன்போடு நீங்கள் ஏற்க வேண்டும் என்று அந்த பெரியவர் சொன்னபோது அந்த குடும்பமே மகிழ்ச்சியிலே திளைக்கிறது. நாளை என்ன பாவேந்தர் காப்பியத்தை எப்படி கொண்டு செல்கின்றார் என்று பார்ப்போமா? நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.